2.5 ஏக்கர் தோட்டம் விற்பனைக்குங்க. ஒரு தனி போருங்க, 3 HP சோலாருங்க, பரம்பிக்குளம் ஆழியார் PAP தண்ணி பாசனங்க, சுற்றி கம்பி வேலிங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த தோட்டம் வந்துங்க 2.5 ஏக்கர் மொத்த அளவுங்க. இந்த 2.5 ஏக்கர் தோட்டம் வந்துங்க காங்கேயத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சுற்றி வந்து கம்பி வேலி போட்டிருக்குதுங்க. தென்னை மரம் வச்சு விட்டு 2.5 வருஷம் ஆச்சுங்க. இதுக்கு வந்து PAP Parambikulam Aliyar தண்ணி பாசனம் இருக்குங்க. வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சது அப்படின்னா 50 to 60 நாள், நல்ல தண்ணி இருந்தால் 70 நாள் வரைக்கும் இதில் தண்ணி வந்துடுமுங்க. தண்ணி வசதி நல்லா இருக்குதுங்க இந்த ஏரியாவில். இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுத்துக்கால்லையுமே வரப்புலையும் தென்னை மரமும் மகாக்கனியும் வச்சுருக்குதுங்க. இடையில வந்து நீங்கள் மற்ற விவசாயம் ஏதாவது பண்ணுறதுனாலும் அதுக்கு ஸ்பேஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இடையில ஸ்பேஸ் விட்ருக்காங்கங்க. நீங்கள் மற்ற இடையில வந்து ஏதாவது விவசாயம் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணலாமுங்க. இல்லை பூராமே நான் தோட்டம் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் தோட்டம் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இருக்கிற எல்லா மரத்துக்குமே சொட்டு நீர் பாசனமும் அவங்க போட்டிருக்காங்க. இந்த தோட்டத்தை சுற்றியுமே கம்பி வேலி போட்டிருக்குதுங்க. அதனால் வந்து அக்கம் பக்கம் பார்டர் பிரச்சனை இந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஸோ அதனால் சுற்றி ப்ராப்பராக வந்து கம்பி வேலி போட்டு கொடுத்துருக்காங்க ஆல்ரெடி. இந்த தோட்டம் வந்துங்க காங்கேயம் டு வெள்ளக்கோயில் ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. காங்கேயத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தானுங்க. 7 கிலோமீட்டர் நீங்கள் வந்து NHலேயே வந்துட்டுங்க. ஒரு 1.5 கிலோமீட்டர் நீங்கள் உள்ளே அப்படியே கட் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னாலே 40 அடி மண் தடம் பேஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் தடம் வசதிகள் வந்துடுதுங்க. கிழக்கிருந்து வருதுங்க, மேற்கிருந்தும் வருதுங்க. ஸோ அதனால் தடம் வசதியை பொறுத்தளவுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் பாட்டுக்கு எந்த பக்கம் இருந்து வேணாலும் வந்துக்கலாமுங்க. காங்கேயத்துலேருந்து 8 கிலோமீட்டர் தானுங்க. அதிகபட்சம் தோட்டத்துக்கு ஒரு 20 நிமிஷத்தில் வந்துடலாமுங்க. மொத்தம் 2.5 ஏக்கருங்க. சுற்றி கம்பி வேலிங்க. பரம்பிக்குளம் ஆழியார் அதாவது PAP பாசனம் இருக்குதுங்க. தனி போருங்க. தனி கரண்ட்டுக்கு வந்து தனியாக 3 HP சோலாருங்க. சுற்றி கம்பி வேலிங்க. பக்கத்துலேயே ஊரும் இருக்குதுங்க. ஊர் ஓட்டின தோட்டமே வந்துருங்க. இது உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டில் தோட்டம் வந்து தொலாவிட்டு இருக்கிறவங்களுக்கு இது கரெக்டாக சூட் ஆகுங்க. ஏக்கர் மொத்தமாக 2.5 ஏக்கர் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் 38 லட்ச ரூபா சொல்லியிருக்காரு. ரேட்டு கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருவாருங்க. வந்து தோட்டத்து ஸ்க்ரீனில் தெரியும் நம்ம நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சதுன்னா நம்ம நேரடியாக பார்ட்டிக்கிட்டே பேசிக்கலாம். ரேட்டு கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருவாருங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. மண் வந்து நல்ல மண்ணுங்க, அருமையான நல்ல மண் தானுங்க. மண் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு ஏதாவது விவசாயம் பண்ணுறதுனாலும் பண்ணலாமுங்க. இதுக்கு போருங்க. போரில் நல்லா தண்ணி, போரில் வந்து தண்ணி ஈல்டு நல்லா இருக்குதுங்க. இதோட மொத்த பட்ஜெட் எப்படி இருந்தாலும் ஒரு 90-95 ரூபா வருமுங்க. ஸோ அதனால் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 90 ரூபாயாவது நம்ம கையில் இருக்கணும். அப்போ தான் போய் பேசினா கரெக்டாக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கூப்பிடுங்க. வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். நேரில் போய் கொஞ்சம் எதாவது அனுசரித்து பேசலாமாங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது தோட்டம் தேவைப்பட்டதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. இந்த தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த மாதிரி தோட்டம், நிலம், இடம் ஏதாவது வேணும், விற்கணும், வாங்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டி ஏதாவது இருந்தாலும் அதை விற்கணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கங்க.